கலக்கல் சினிமாஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம தளபதியோட அடுத்த படம் யார் பண்ண போறா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான ஒரு போட்டி வந்து நிலவிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா ஸோ thalapathy 64 பார்த்தீங்க அப்படின்னா இப்போ master அப்படின்னு டைட்டில் வச்சு இப்போ தான் வச்சாங்க. அது பற்றி பயங்கரமாக வந்து டாக் ஓடிட்டு இருக்கு, நிறைய விஷயங்களை ட்ரெண்டும் பண்ணிட்டு இருக்கு. அந்த வரிசையில் 65 படத்துக்கான எல்லாருமே இந்த படத்தை யார் டேரக்டர், யார் மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போத்துலேருந்தே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டீட்டெயில் வந்து கசிஞ்சிருக்கு. ஸோ Shankar தான் அடுத்த படம் thalapathy 65 பண்ண போறா அப்படின்னு சொல்லி ஒரு டாக் வந்து ஓடிட்டே இருக்கு. சோசியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஒருத்தர் கலப்புன ஒரு பீதி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இது பார்க்கறதுக்கு முன்னாடி jagadesh அப்படின்றவர் தான் யாருன்னா thalapathy 64 படத்தோட அஃபிஷியலான இணை தயாரிப்பாளர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. எஸ், இதுக்கு தாண்டி இப்போ என்னப்பா பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Shankar தான் இயக்க போறாரு, இந்த படத்துல வந்து அனிருத் தான் மியூசிக் பண்ண போறாரு, சன்பிக்ஸை தயாரிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா ஒரு ரசிகர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா டேரக்டா என்ன பண்ணியிருக்காருன்னா thalapathy 64 படத்தோட இணை தயாரிப்பாளர் jagadesh அவரோட பேசியிருக்காராமா வாட்ஸ்அப்பில். பேசி என்ன ஆச்சுன்னா இந்த படத்தோட அடுத்த படத்தோட டீட்டெயில்ஸ் கேட்கும் போது Shankar தான் இந்த டீட்டெயில்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதா என்னாச்சுன்னா ஒரு இணையதளத்தில் அந்த ஸ்டேட்டஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா என்னாச்சு அப்படின்னா ஒரு ஸ்டேஜில் அந்த உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் நானே வந்து வாலண்டியராக இன்வால்வ் ஆகி உண்மையை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சூழ்நிலை வரும் இல்லையா, அந்த மாதிரி jagadesh அவர்களே என்ன பண்ணிருக்காருன்னா ஓப்பனாக வந்து இதுதான் நடந்தது, இதெல்லாம் வந்து என்னோட சேட்டே கிடையாது, இது எதுவுமே உண்மை கிடையாது, தப்பான டீட்டெயில்ஸ் கேட்டு ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து பதிவு செஞ்சிருந்தாரு. இதன் மூலமாக இந்த வதந்திக்கு எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வச்சு thalapathy 65 director யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்பவும் ஒரு கேள்விக்குறியோட முடிச்சிருக்காங்க. எஸ், அடுத்ததான் எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், thalapathy 65 வந்து இந்த டேரக்டர் பண்ணால் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் மகிழ் திருமேனி தான் பண்ணுவாருன்னு ஒரு கணிப்பு தோணுது. என்னன்றதை பொறுமையாக பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்ததான் நம்ம தர்பார் படத்தை பற்றி பேசுகிறோம். தர்பார் படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2020ஓட மிக சிறந்த ஒரு பெரிய ஒரு படமாக வந்து அமையும் அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா முருகதாஸ் அவருடைய படம் அப்படின்னால ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ படத்தில் என்ன விஷயங்கள் கண்டென்ட் தேவையோ அது எல்லாமே கொடுக்கவும் செஞ்சிருவாரு. அதெல்லாத்தையும் தாண்டி இந்த படத்துல தலைவர் இருக்காரு, அனிருத்தோட மியூசிக் இருக்கு, அது இல்லாம வந்து தலைவர் போலீஸார் ரொம்ப வருஷம் கழிச்சு நடிக்கிறாரு. இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் போது இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்கும் சொல்லவே தேவையில்லை இல்லையா. ஸோ அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிடுறாங்க, நேற்று ரீசெண்டாக வந்து எல்லாருமே வந்து படம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அது வந்து ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமாக கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் சென்சார் போர்டு இந்த படத்துக்கு வந்து U/A வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. அதனால கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ரன்னிங் டைம் வந்து சொல்லிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 39 நிமிஷம் வந்து ரன்னிங் டைம் இருக்காமா. ஸோ கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் வெறித்தனத்தை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்றதுல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த ட்ரைலர் ரிலீஸ் ஆகும் போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெறித்தனம் டெய்லி தேட்டரில் வந்து ஒவ்வொரு நாளும் போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போதும் போர் அடிக்காமல் இருக்கு அந்த ட்ரைலர். அந்த அளவுக்கு வந்து டைலாக்ஸும் சரி, I was bad காப் அப்படின்ற சொல்ல ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து ரசிக்க வைக்கிறாரு. இவ்வளோ விஷயங்களையும் கடந்து படம் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒரு மாசான ஒரு ஓப்பனிங் இருக்க போது அதை தாண்டி வந்து ரசிகர்கள்லாம் வெறித்தனமாக காத்துக்கிட்டும் இருக்காங்க. இந்த வருஷம் தர்பாரோட பொங்கலாக வந்து அமைய போகுது அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயமா தான் இருக்கு. ஸோ எத்தனை பேர் இந்த தர்பாருக்காக வெயிட் பண்றீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு என்டையர் காப்பாக வர போறாரா, வில்லனிஸ்டிக் லுக்காக வர போறாரா, எந்த மாதிரி இதாக வர போறா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனாக ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமாக ஸ்க்ரீனில் நம்ம தலைவரை பார்க்கும்போது பெரிய தரிசனமாக தான் காத்துட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.